மனிதனுடைய மொத்த கர்மாக்களையும் அந்த கழிவுகளையும் போக்குறதுக்கு தான் ஆன்மீகம். நல்லது செய்யும் போது கெட்டவனையும் நல்லவர் ஆக்கிறதுக்கு தான் ஆன்மீகம். அவன் ஏதோ ஒரு காலத்துல நிறைய தவறுகள் பண்ணியிருப்பான். அப்ப தவறுகள் பண்ணவனெல்லாம் கடவுள் ஏத்துக்க மாட்டாருன்றது அது ஒரு பொய்யான ஒரு விஷயம் இல்லை.
Meriba paneer soda. I trust Meriba.
இந்தானிக்கு ராமர் படிக்கிறதில்ல, இந்தானிக்கு கிருஷ்ணர் படிக்கிறதில்ல, இந்தானிக்கு இயேசுநாதர் படி, முகமது நபி யாரும் படிக்கிறதில்ல. அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை. இன்றைக்கு படைக்கிறது இந்த உலகத்தில் யாருன்னா குடும்பத்தோடு இருந்து பிள்ளையோடு இருந்து தனக்குன்னு இல்லாமல் மக்கள் மக்கள்னு வெறி பிடிச்சிக்கிறோம். அவன் தான் மகான், சித்தன், ஞானி. அவங்களே கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுக்கும் போது நாம ஏன் பெற்றுக்கூடாது? எந்த வேதத்துலனா நீ வந்து ஏய் கல்யாணம் பண்ணாத, நீ ஆன்மீகத்தில் பெரிய சாமியார் ஆக முடியாது இருக்குதா?
இல்ல.
அப்படியெல்லாம் கிடையாது.
ரிஃப்ளெக்ட் நேயர் வணக்கம். நான் உங்கள் விக்ரம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ரக்த கணபதி ஆன்மீக நிலையத்தில் தான் இருக்கோம். இந்த நேர்காணலில் நம்முடைய யார் இணைந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திரு வேலுசாமி அவர்கள் தான் இணைந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம். ரத்த கணபதி பயிற்சி நிலையம், நன்மைக்கு மட்டும்.
எப்படி? ஓகே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க.
ஓகே ஐயா. இந்த நேர்காணல் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆன்மீகம் ரிலேட்டடாக அதில் இருக்க கொஸ்டின் டவுட் தான் கேட்க போகிறோம்.
கண்டிப்பாக.
ஆன்மீகம் என்றால் என்ன ஐயா? அதோட தற்பெருமையை பற்றி சொல்லுங்க.
இப்போ எப்படியாப்பட்ட ஒரு மனிதன்னு பார்த்தோன்னா, காலப்போக்கில் பார்த்தோன்னா சின்ன வயசுலேருந்து கெட்ட விஷயங்கள், தண்ணி அடி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இல்லை சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து பார்த்தோன்னா நம்ம பார்த்து கொண்டே இருக்கலாம்.
ம்.
அப்படியெல்லாம் பார்த்துட்டு நிறைய அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறுகிய காலத்தில் இந்த ஆன்மீகத்தில் தொடும்போது அதை அப்படியே மறந்து தூக்கி விட்டுருவான்.
ம்.
மறந்துட்டு அப்படியே தூய்மை அடையிடுவான்.
ம்.
இதுதான் ஆன்மீகம். இது ஒரு ஷார்ட்கட்.
ம்.
அது ஒன்றாச்சு. இப்போ பார்த்தோன்னா சபரிமலையில் பாருங்கள், கார்த்திகை மாதம் மாலை போடுறாங்க.
ஆமாம்.
அந்த கார்த்திகை மாதம் மாலை போடும்போது இதுக்கு முன்னே பார்த்தோன்னா அவன் குடிப்பான், பீடி எடுப்பான், பொண்ணு சோக்கு அது கண்ணா முன்னான்னு எக்ஸ்ட்ரா ரவுடித்தனம் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவாங்க.
ஆமாம். ம்.
ஆனால் அந்த மாலை போட்ட பின்னாடி கெட்ட வார்த்தை பேசுமா, தூய்மையை காலையில் குளிக்கிறது, சாயந்தரம் குளிக்கிறது, அப்படியே சாமியை சரணமையா பண்ணுறது, முருகருக்கு மாலை போடும்போது அதே மாதிரி தான், விநாயகருக்கு மாலை போடும்போது இதே இதில் இருப்பாங்க.
கெட்ட வார்த்தை கூட பேச மாட்டாங்க. ம். ம்.
அப்போது மனிதனுடைய மொத்த கர்மாக்களையும் அந்த கழிவுகளையும் போக்குறதுக்கு தான் ஆன்மீகம்.
புரியுது.
அப்போது நம்ம ஒரே கொஞ்ச நேரத்தில் அவன் தூய்மை அடைகிறான்ல, அந்த தூய்மை அடையும் போது ஒரு தெய்வத்தை சரண் அடையும் போது அந்த தெய்வ சக்திகள் நம்ம உடலில் இறங்கும் போது அது அப்படியே என்ன ஆகுதுன்னா கெட்ட எண்ணங்கள்லாம் அவனை உள்ளே வெளியே போய் வெளியே போய் கர்மவினையும் என்ன சொல்கிறேன்னா கர்மவினையும் இறங்கிறது.
ம்.
ஒரு தெய்வத்தை நம்ம கான்செப்ட் ஃபுல்லாக நம்ம கொண்டு வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிற கர்மெல்லாம் போய் தெய்வம் உள்ளே வந்துடும்.
ம்.
அதனால தான் ஆன்மீகன்றது.
புரியுது.
ஆன்மீகன்றது வந்து பார்த்தோன்னா இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஒரு சக்தி. எவ்வளோ பெரிய மனுஷனும் கிட்ட பாருங்க, கடவுள் இல்லைன்னா நாத்திகம் பேசுகிறவங்க கூட அன்றைக்கி ஆன்மீகம். நான் எடுத்துக்காட்டு நானே சொல்லியிருப்போங்க யூடியூப்பில்.
ஆன்மீகம் இருப்பான். ம். ம்.
நான் ஆரம்ப ஸ்டேஜில் வந்து பார்த்தா கடவுள் இல்லை சும்மா கல் மண்ணுன்னு நானே.
ம்.
இன்னைக்கு உலகமெல்லாம் கடவுளுக்கு எது கடவுளுக்கு எதுன்னு எடுத்துக்காட்டு என்னையுமே நான் சொல்லுவேன், மற்றவங்கள கூட சொல்ல.
<laughs>
அந்த மாதிரி என்ன மாதிரி இன்னைக்கு நாத்திகம் பேசுகிறவங்களும் கண்டிப்பாக வந்தே தீருவாங்க.
ஒரு நாள்.
சும்மா வெளிப்படையாக சும்மா மனசுக்குள்ள அந்த இன்றிக்காவும் அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் போய் பாருங்க, அவன் பொண்டாட்டி கிட்ட புள்ளைய கிட்ட ஓடி ஓடி கும்பிடுவாங்க.
ம். புரியுது.
அப்போது இந்த உலகத்துக்கு முக்கியமானது ஆன்மீகம். இந்த ஆன்மீகம் இல்லை என்றால் உலகம் உள்ள அழிஞ்சு போயிடும்.
ம். புரியுது.
வெட்டு குத்து சாதாரண பயம் இருக்காது. இப்போ நான் என்னன்றோம், டேய் தப்பு பண்ணாரா கடவுள் தண்டிச்சிருவான்னு ஒரு இது இருக்கா இருக்கா இல்லையா விடுங்க, கடவுளுக்கு இது அப்பார் விஷயம்.
ம். மேலருந்து பார்த்துட்டு இருப்பாரு. ம்.
அந்த வார்த்தையினாலே அவன் சொல்லும் போது எப்பா நம்ம கடவுளுக்கு பயப்படுறோம், மனுஷனுக்கு பயப்படலாம் கூட கடவுளுக்கு பயப்படணும் இல்லை.
கண்டிப்பா.
அப்படியேப்பட்ட ஒரு விஷயம் இந்த ஆன்மீகம் தான் நமக்கு முக்கியம். இந்த ஆன்மீகம் தான் ஒரு மனிதனை தூய்மை ஆக்கிறது. இந்த ஆன்மீகம் தான் மனுஷனுடைய எண்ணத்தை தூய்மைப்படுத்தி தெய்வீக சக்தி அடையக்கூடாது. ஏன்னா மனிதனும் இறைவனாலாம், மனிதனும் கடவுளாலாம்.
ம்.
அது எதில்னா அந்த ஆன்மீகத்தில் மட்டும்தான் முடியும்.
புரியுது.
மனிதன் தூய்மை ஆக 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 தெய்வீக சக்தி உள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஆன்மீகம் வளர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த உலகத்தில் ஆன்மீகின்ற கோயில்கள் குளங்கள் இல்லை என்றால் நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, யார் எதுக்கு பயப்படனாலும் கடவுளுக்கு பயப்படுறாங்க.
ம். கண்டிப்பா.
அது இருக்கோ இல்லையோ நம்ம ஓரம் கட்டிடலாம். அப்போ என்னன்னா, டே கடலில் பாடுறா, கடவுள் கண்ணு திறந்து பாடுறா, அழிஞ்சு போவே இல்லை, எதனா பிரச்சனை வந்துடும் என்னும் போது அப்போது நம்மளே யோசிக்கிறோம், ஓ இவ்வளோ தப்பு பண்ணுறோம், ஆனாப்பா கடவுள் பின்னாடி தண்டிக்கும் என்ற ஒரு இது இருக்குது. அப்போது இந்த உலகத்துக்கு முக்கியம் இந்த கடவுள் ஒன்று இல்லைன்னா அவன் வெட்டு குத்து சாதாரணமாக இருக்கும்.
ம்.
அவன் இந்த பொண்ணு புளிக்கிறது அப்படி பண்ணுறது, ரேப்பிங்க, கேஸு, பீடி, கஞ்சா எல்லாம் ஓவராயிரும்.
ம். ம்.
இதுக்கெல்லாம் ஆன்மீகம்னு ஒன்று இருந்தால் எவ்வளோ பேர் கெட்டவனோ இந்த ஆன்மீகத்தில் கெட்ட வரும்போது அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு சிவனே கதின்னுக்கிறான், இல்லை முருகரே கதின்னுக்கிறான், விநாயகரே கதின்னு நிறைய பேர் பார்த்துருக்குல்ல, நம்ம கண் கொள்ளா காட்சி.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ மற்றவங்க சொல்லியெல்லாம் இது கிடையாது, உலகத்தில் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம்.
கவனிச்சா தெரியும்.
எவ்வளோ நானே நிறைய பேர் பார்த்துருக்குறேன். என்கிட்ட வரும்போது அவன் சொல்லுவான், ஐயா நான் பண்ணாத தவறே இல்லை இந்த உலகத்தில், என்கிட்ட அப்படியே ஊரே என்னை காரி துப்புது, ஊரே என்னை மதிக்க மாட்டான், அந்த அளவுக்கு என் பேர் கெட்ட பேர் ஆயிடுச்சு. இதை எப்படியாவது மாற்றணும்னா வேற வழி இல்லை, ஆன்மீகம் தான்.
அது நீங்க ஆதரிப்பீங்களா? இந்த மாரி எல்லா தப்புகளும் பண்ணிட்டு கடைசியில வந்து கடவுள நாடி வர்றது.
கண்டிப்பாக ஆதரிச்சு தான் நானும். இப்போ நம்ம வானான்னு விட்டா யார்? அப்போ மக்களுக்கு நம்ம என்ன, மக்களுக்கு நல்லது செய்யும் போது அவன் நல்லவனா கெட்டவனா நம்ம பார்க்கக்கூடாது.
ஓகே.
கெட்டவனையும் நல்லவன் ஆக்கிறதுக்கு தான் ஆன்மீகம்.
ம்.
அவன் ஏதோ ஒரு காலத்தில் நிறைய தவறுகள் பண்ணியிருப்பான். அப்போ தவறுகள் பண்ணவனெல்லாம் கடவுள் ஏற்றுக்க மாட்டாருன்றது அது ஒரு பொய்யான ஒரு விஷயம் இல்லை.
ம்.
அவன் என்னைக்கோ ஒருத்தன் ஆரம்பத்தில் வந்துடுவாங்க, ஒருத்தர் பின்னாடி வருவாங்க. ஆனால் ஆக மொத்தம் கடவுளோட சரணடையும் போது அவன் எண்ணங்கள் தூய்மை அடைஞ்சு தூய்மையாகிறல்ல. இப்போ அதனால தான் இந்த கோயில் குளங்கள்லாம் இருக்கிறதுக்கு காரணமே, எவ்வளோ பெரிய கெட்டவனாக இருந்தாலும் சரி, அவன் வந்த நம்முடன் சரண் அடைந்தால் நிச்சயமாக அவனுடைய கர்மையினை போய் அவனே கோவிந்தா நாராயணா சிவா சிவான்னு அவன் தான் அளவுக்கு மீறி பக்தி ஆறான்.
புரியுது. புரியுது.
மிச்சம் என்னை சொல்லப்போனா அத்தனை தவறுகளும் பண்ணதான், வேற வழி இல்லை. தவறு பண்ணிட்டானே அவனை தண்டிக்க முடியாது, அவனுக்கு ஒரு மன்னிப்பு உண்டு இல்லை.
ம்.
அந்த மாதிரி மன்னிப்பு கொடுத்து வாழ வைக்கிறது எதுன்னா ஆன்மீகம் மட்டும்தான். ஒரு சாதாரண மனிதன் கூட ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தை கூட பார்த்தோன்னா பிறக்கும் போதே அவங்க என்ன பண்ணுறாங்க, கடவுளே என் குழந்தை நல்லா பிறக்கணும்னு அந்த கடவுளை கூப்பிடுறாங்க.
ம். ஆமா.
அப்போ கூட அந்த குழந்தை வரும்போது அந்த குத்தி அந்த குழந்தைய காமிச்சு கிருஷ்ணர் விநாயகர் இப்படின்னு சொல்லி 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 தானே காட்டி வளர்த்துறாங்க.
கண்டிப்பா.
அதனால நல்ல எண்ணங்கள் வரதில்லை. அப்போ நம்ம வேற கெட்டதான் வெட்டணுமா அதை பண்ணணும் இதை காமிச்சா அந்த மாதிரி போயிடல. அப்போது நல்லதுக்கு பயன்படுத்துறது எந்த விஷயந்தாலையும் ஆன்மீகத்தில் நுழைஞ்சாதான் நம்ம முடியும். ஆன்மீகம் இல்லைன்னா அந்த உலகமே கிடையாது, அப்படி அழிஞ்சு குட்டிச்சோறு ஆகி போடுவான்.
ஓகே.
ஆனால் ஆன்மீகம்ன்றது ஒன்று இருக்கிறதுனால தான் மக்கள் கொஞ்சம் பயந்து அதை வணங்கி ஓரளவுக்கு எப்போ நம்ம தப்பு பண்ணக்கூடாது, நம்ம கர்மம் நம்மளை தண்டிக்கும்.
ம்.
அதனால் இனிமேலாவது நம்ம நல்லா இருக்கணும்னு ஒரு ஒரு மனிதனும் நிச்சயமாக யாராக இருந்தாலும் சரிங்க, ஒன்று 50 வயசில் மாறுவாங்க, இல்லைன்னா 32 வயசில் மாறுவாங்க, இல்லைன்னா ஒவ்வொருத்தர் சாகறதுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னா கண்டிப்பாக ஆன்மீகத்தில் கண்டிப்பாக அவங்க எவ்வளோ பெரிய நாத்திகவாதி இருந்தால் கூட கடவுளேன்னு கூப்பிட்டாங்க.
ம். நம்பி தான் ஆகணும்.
அப்போது கடவுள்ன்றது ஒரு விஷயம். அதனால தான் இந்த ஆன்மீகம் உலகத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆன்மீகம் இல்லை என்றால் இந்த உலகம் கிடையாது, எல்லாமே அழிஞ்சு கெட்டு குட்டிச்சோறு போயிடும்.
அருமை ஐயா. ஓகே. அதேமாரி நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம். சித்தர்கள்லாம் பாம்பாட்டி சித்தர், போகர் சித்தர், அந்த மாதிரி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இருக்க காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம யாராவது சித்தர் ஆக முடியுமா? அந்த மாதிரி சித்தரா?
என்னை பொறுத்தவரையும் நான் வந்து கணபதி டைரெக்டாக ஒரு விஷயம். உலகத்தில் வந்து பார்த்தோன்னா நான் எந்த சித்தரும் மகான்கள் யாரும் வழிபட மாட்டேன் என்னுடைய இதுக்கு.
ம். ம். ம்.
ஏன் என்னன்னா நான் கணபதியே நினச்சி வாழ்கிறவன் நான். அப்போது இவங்கெல்லாம் கணபதியை வழிபட்டவங்க, கணபதியை வழிபட்டவங்க, சிவனை வழிபட்டவங்க.
ம்.
அதனால் நான் எந்த சித்தரோ மகானையும் யாரும் இதுக்கு கூட மாட்டேன். டைரெக்டாக கணபதி அவரே கதி, அவரே இது, அவரே எல்லாமே, அவரே இதுன்ட்டு நான் வாழ்ந்துட்டேன்.
ம்.
ஆனால் இன்றைக்கு காலத்துக்கு ஒரு சித்தர் மகானா ரொம்ப கஷ்டம்.
ம்.
காரணம் என்னென்னா, இன்னைக்கு சும்மா இருக்கிறவங்கெல்லாம் போய் பாருங்க, வீட்டில் சண்டை அடிச்சுட்டு அங்கே வீட்டில் 10 பேர் நம்ம குழந்தைய பார்க்காம, பொண்டாட்டியை பார்க்காம, நம்ம சொந்த பந்தத்தை பார்க்காம, நம்ம ஊரை பார்க்காம, இதெல்லாம் பொண்டாட்டிக்கு பயந்துன்னு போய் எங்கன்னா வெளியில் போய் உக்காந்து
ஆமா. குடும்ப பாரத்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு போயிடுறது.
இதெல்லாம் போய் அங்கே உக்காந்துட்டு ஒரு கொஞ்ச நாள் இந்த தாடி விட்டு போட்டு சித்தர் மகானுன்னு உக்காந்து ஏமாத்தின்னுக்கிறாங்க.
<laughs>
இதெல்லாம் ஏற்றக்கூடிய விஷயமா? நீ என்ன பண்ண, உண்மையான சித்தன் உண்மையான மகானன்னா உன்னுடைய பொண்டாட்டி புள்ளியை காப்பாற்றணும்.
சரியா சொன்னீங்க. ம்.
உன்னுடைய பொண்டாட்டியை நீ கண்ணெல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா கடவுள் கொடுத்தது என்ன உனக்கு?
ம்.
அங்கேருந்து எதுக்கு அமிச்சாங்க? பிரம்மா.
ம்.
யார் பிரம்மன்? நம்ம தான். நம்ம தான் பிரம்மன். படைக்கும் கடவுளே நம்ம தான். வேற யாரும் படிக்கிறதில்ல.
நாம தான்.
இந்தானிக்கு ராமர் படிக்கிறதில்ல, இந்தானிக்கு கிருஷ்ணர் படிக்கிறதில்ல, இந்தானிக்கு இயேசுநாதர் படிக்க, முகமது நபி யாரும் படிக்கிறதில்ல. அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை. இன்றைக்கு படைக்கிறது இந்த உலகத்தில் யாருன்னா நம்ம தாய் தந்தை தான். அந்த தாய் தந்தை தான் ஈன்றெடுக்குது. அப்படியேப்பட்ட தாய் தந்தை நம்ம உலகத்துக்கு பார்த்து நம்ம ஒரு 4 உயிரை படிக்கிறதுக்கு தான் நம்ம பிரம்மாவை அனுப்பிச்சு விட்டுக்கிறாங்க.
ம்.
அதை விட்டு போட்டு நம்ம தேவையில்லாமல் விட்டு போட்டு பிரம்மச்சாரி விரதங்கிறது, விரதம் இருந்து போய் அங்கே சாமி ஏறாது, இதெல்லாம் எனக்கு சாத்தியப்படை. இதெல்லாம் என்னை பொறுத்தவரையும் உண்மை கிடையாது. இங்கே இருக்கிறத நம்ம பார்த்து அனுசரித்து அது மூலியமா நம்ம சக்தி பெறோம் பாரு, இதுதான் பயங்கரமான சக்தி. இவனை வேணா சித்தன் சொல்லலாம், மகான் எல்லாம் ஞானின்னு சொல்லலாம்.
புரியுது.
என்னையுமே இல்லாமல் நம்ம பொண்டாட்டி சரியில்லை, பொண்டாட்டியை மதிக்கலை, பொண்டாட்டி நம்ம பண்ண ஒரு பொண்டாட்டி அட்லீஸ்ட் மடக்க முடியல, ஒரு புள்ளியை நம்ம காப்பாற்ற முடியல, ஒரு ஊரை காப்பாற்ற முடியல.
ம்.
இதெல்லாம் விட்டு போட்டு நீ போய் உக்காந்து திருவண்ணாமலை, காசி, ராமேஸ்வரம் இப்படியெல்லாம் உக்காந்துட்டு அப்புறம் சாமியார் வந்து ஆயிட்டா உன்னை சித்தன் ஏற்றுக்க முடியுமா?
சொன்னீங்க.
நிச்சயமாக ஏற்றுக்க முடியும். மக்கள் வேணா ஏற்றுக்குவாங்க. இன்றைக்கி இருக்கிற மக்கள் எப்படி தெரியுமா, தாடி விட்டுட்டு என்ன மாதிரி இப்போ இருக்கிற கோலத்தில் மாதிரி இருந்துட்டா எந்த சக்தியும் இல்லைன்னா கூட சரி சித்தர் மகான், இப்படி ஓடி ஓடி கும்பிட்றாங்க.
ஓகே. ம். ம்.
அதனால எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா? அவங்க பண்ண கர்மங்கள்லாம் காலில் விழுந்தா வந்துடும்.
கண்டிப்பா.
புண்ணியம் செய்கிறாங்க பாருங்க, நல்லது செய்கிற காலில் விழுந்தா நல்லது வரும். கெட்டது போயிட்டு இந்த மாதிரி ஊருக்கும் வீட்டுக்கும் எதுக்குமே இல்லாமல் நம்ம போட இப்போ நம்மளை ஊட்ட காப்பாற்ற முடியல, நம்ம பொண்டாட்டி காப்பாற்ற முடியலன்னு ஓடுறாங்க பாருங்க. அவங்க காலில் விழுந்தா கர்மம் தான் செய்கிறோம். அவங்க சித்தன் மகான் கிடையாது. அது எந்த தெய்வம் ஏற்றுக்காது.
புரியுது.
நீங்கள் நல்லா பாருங்க, சிவக்கோத்திரத்தை எடுத்த எல்லாமே குடும்பமே இருக்குல்ல.
ஆமா.
அவரே பொண்டாட்டி புள்ளியை வச்சிருந்தானே எப்படிக்கிறார் சந்தோஷமா.
ஆமா.
அப்போ எதில் பெரிய சக்தி இருக்கு? குடும்பத்தோடு இருந்து ஞானி ஆறுது, மகான் ஆகிறது, சித்தன் ஆகிறது, அதுதான் 100% நான் அடித்து சொல்லுவேன்.
ஓகே.
அதை கீழக்கிறவங்கெல்லாம் நான் முழுமையாக ஏற்றுக்கிற தன்மை என்னுடைய இதத்தில் கிடையாது. மக்கள் வேணா ஏற்றுக்கலாம். ஏன் என்றால் மக்கள் வந்து யாரை வேணாலும் ஏற்றுக்கிறாங்க, எப்படியாப்பட்டவனாலும். அவங்களுடைய பேக்ரவுண்டுன்னு யோசிக்கிறதுல, அவங்க என்ன பண்ணாங்கன்னு யோசிக்கிறதுல, அவங்க யார், அவங்களுடைய இது என்ன, அவங்ககிட்ட என்ன சக்தி இருக்குது, இதெல்லாம் யோசிக்கிறதுல தோற்றம் இருந்தால் போதும். போகணும் துபுக்குன்னு உழுறது, துபுக்குன்னு உளுந்து உளுந்து நானின்றது சித்தன், அதுக்கு ஒரு 2 பேர் எழுந்துக்குவாங்க விளம்பரப்படுத்துறதுக்கு. அதுக்கு தேவை யூடியூப் சேனலுக்கு இப்போ எப்படினாலும் பிரபலப்படுத்திடுறாங்க.
ஆமா.
ஆனால் அவங்க முழுமையான சக்தி இருக்குது யாராவது கண்டறிய முடியுதா? யாராலையும் முடியாது. அதனால் இந்த காலத்தில் சித்தர் மகான் ஆகக்கூடிய விஷயம் கிடையாது.
ஓகே.
அப்படி இருக்கணுன்றால் குடும்பத்தோடு இருந்து பிள்ளையோடு இருந்து மக்களுக்கு யார் ஒருத்தர் சேவை பண்ண தனக்குன்னு இல்லாமல் மக்கள் மக்கள்னு வெறி பிடிச்சிக்கிறோம், அவன் தான் மகான், சித்தன், ஞானி. அவங்களால் மட்டும்தான் ஆக முடியும். தனக்கு சுயரூபமாக இருக்கிறாங்க பாரு, தனக்கு தனக்கு போய் உக்காந்து 3 வேளை எந்த கஷ்டப்படாமல் எதையுமே உக்காந்து யாரோ கொடுக்கறதுன்ட்டு சாமி இருக்கிறோமா, அதெல்லாம் ஏற்றுக்கிற தன்மை கிடையாது. இன்றைக்கு உலகத்துக்கு ஒரு சித்தராகிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அப்படி ஒரு உலகத்தில் இப்பத்துக்கு கிடையாது. அது ஏதோ 100ல் ஒருத்தர் எங்கேயாவது இருக்கலாம், அவங்கள மட்டும் நம்ம ஏற்றுக்கலாம்.
ஓகே. ஓகே.
எல்லாத்தையும் ஏற்றுக்கிறது ரொம்ப மிகப்பெரிய தவறு.
ஓகே ஐயா. அருமையா சொன்னீங்க. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்தோம் ஆன்மீகம்குள்ள போறவங்க வந்து அவங்க குடும்பத்தில இருக்க பாரத்தெல்லாம் போக்கிட்டு, குடும்பத்த ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு, அப்புறம் ஆசையெல்லாம் தொறந்துட்டு ஆன்மீகத்துக்குள்ள நுழைவாங்க. ஆனா இப்ப இருக்க காலகட்டத்தில 20 வயசு, 22 வயசு பெண்களா இருக்கட்டும், பசங்களா இருக்கட்டும், ரொம்ப ஒரு சிவன் பக்தனா ஃபோன் எடுத்தாலும் சரி, எப்ப பார்த்தாலும் சாமி வழிபட்டுட்டே இருக்காங்களே, அத நீங்க ஆதரிப்பீங்களா? இல்லாட்டி அவங்க வாழ்க்கைக்கு ஏதாவது அது பாதிப்பு ஏற்படுமா?
நிச்சயமாக நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க வந்து ஒரு 40 வயசில் உணரத்தை ஒரு 20 வயசுலேயே உணர்ந்துட்டாங்க.
ம்.
அவ்வளோதான், அவங்க karma போயிடுச்சு.
ஓகே.
அவங்களுடைய karma போனதுனால இன்றைக்கே சிவனை பிடிச்சிட்டாங்க, இன்றைக்கே நாராயணனை பிடிச்சிட்டாங்க. அது ஒரு நல்லது தான், நான் வர வைக்க தப்பே இல்லை.
அல்ல அவங்களோட வாழ்க்கைய வந்து அந்த அந்த வயசுல வாழ்ற வாழ்க்கையெல்லாம் அவங்க இது பண்ணிடுறாங்க இல்லையா?
ஏன்னா ஏன் நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க வேணான்னு சொல்லிச்சா, உன்னை புள்ள பெற்றுக்க வேணான்னு எந்த இதில் வேதத்தில் சொல்லியிருக்கு சொல்லு பார்க்கலாம்.
ம். ம். புரியுது.
எதுலையுமே கிடையாது. அவங்களே கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுக்கும் போது நாம ஏன் பெற்றுக்கூடாது?
ம்.
எந்த வேதத்துலனா நீ வந்து டேய் கல்யாணம் பண்ணாத, நீ ஆன்மீகத்தில் பெரிய சாமியார் ஆக முடியாது இருக்குதா?
இல்ல.
அப்படியெல்லாம் கிடையாது. நீ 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 ஆன்மீகத்தில் இருந்து அப்போ தூய்மையான குழந்தை நீ ஈண்டெடுப்பாய். காரணம் என்னன்னா, நீ உள்ளம் புள்ள தூய்மை அடைஞ்சிருச்சு.
ம்.
18 வயசு 20 வயசுல தூய்மை அடைஞ்சிட்ட. அப்போ உன்னுடைய உடம்பு பூரா தூய்மையாக இருக்குது, உன்னுடைய விந்தணுக்கள் தூய்மையாக இருக்க போது அந்த விந்தணுக்கள் அந்த குழந்தை இதில் போகும்போது அந்த குழந்தை ஞானம், புத்தி, அறிவு இப்போ உடனே கிடைச்சிரும். அப்போ அந்த குழந்தைக்கு என்ன ஆகும்? இறையாற்றல் குழந்தையிலேருந்தே கிடைச்சிருச்சு, இருக்காது.
எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது வேற.
இதுதான் ஆன்மீகம், இதுதான் அந்த karma போக்கணும்.
ம்.
அதனால் என்னை பொறுத்தவரையும் பிறந்த குழந்தையிலேருந்தே வர்றது மிகப்பெரிய ஒரு ஆற்றல். அதே மாதிரி 18 வயசுல வந்தாலும் சந்தோஷம், 20 வயசுல வந்தாலும் சந்தோஷம்.
சூப்பர்.
நீ சாமியாரை கூட இரு, பகலெல்லாம் சாமியார் இரு, இரவானா மனைவிக்கு தந்த இது இரு, தப்பே இல்லையே.
ம்.
யார் உன்னை குடும்பம் நடத்துவேன்னு நினைச்சு கண்டிப்பாக இருக்கலாம்.
புரியுது.
மனைவின்னு இருந்தால் நிச்சயமாக இருக்கணும்.
ம்.
அப்போ ஒரு மனைவியை சந்தோஷப்படுத்தாம நீ வெறும் உலகத்துக்கு என்ன பண்ண போற?
புரியுது.
இறைவன் எதுக்கு அனுப்பிச்சிருக்கிறார் உன்னைய? நீ ஒரு 2 குழந்தை 3 குழந்தை பெற்றுடுறான்னு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாரு. நீ அதை விட்டு போட்டு பொண்டாட்டியை விட்டு போட்டு போய் சாமி சாமின்னு உக்காந்தா எந்த சாமி அது ஏத்துக்குமா?
ம். அது தப்பு.
ஒன்று விடும்.
அவங்களோட சாபம்லாம் இங்க தானே வரும்.
ஆமா, பொண்டாட்டி மனசு என்ன, ஐயோ ஏக்கம் வரும், ஐயோ என்னை விட்டு போட்டு இவன் சாமியார் ஆயிட்டான், என் பரம்புக்கு சாமியார் ஆயிட்டான், எவ்வளோ வேதனை இருப்பா.
ம்.
அப்போ நீ எங்கே சித்தியாக போற?
கண்டிப்பா.
முழுமை அடைய மாட்டாய். அதனால மனைவி, பொண்டாட்டி, புள்ளை இதெல்லாம் கண்டிப்பாக வேணும். அதே வந்து குழந்தையிலேருந்து நம்ம ஞானம் பிறக்கிறது இன்னும் சந்தோஷம். அப்போ அந்த குழந்தை தப்பாகாது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த இலவச கிளாஸில் வைக்குவேன்.
ம்.
அப்போது ஒரு சென்னையிலேருந்து ஒரு பெண்மணி வந்தாங்க.
ஓகே.
என் புள்ள வந்து இந்த மாதிரி படிச்சுன்னு இருக்குது, இந்த மாதிரி ஒரு பையன் கூட பையனுக்கு தான், அந்த பையன் ஒரே ரவுடி அடங்க மாட்டேன்றான், அது எப்படியாவது மாற்றுங்கன்னாங்க.
ம்.
நான் இந்த மாதிரி பைசா ஆகுனா இல்லை என்கிட்ட பணம் இல்லைன்னாங்க.
ம்.
சரிம்மா உன் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துரு, பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வைங்க, ஒரு நாள் பார்க்கலான்னு.
ம்.
அன்னைக்குன்ற பெட்டுக்கு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு தாயினுடைய இதை பற்றி பேசினேன். ஒரு தாய் தந்தை தான் நமக்கு கடவுள். அப்படியேப்பட்ட தாய் தந்தை கடவுள் ஆகப்பட்ட போது நமக்கு கருவிலிருந்து அந்த தாய் நமக்காக கஷ்டப்பட்டு ஈண்டெடுக்கிறதுக்கு அதை சாப்பிடாம இது சாப்பிடாம குழந்தை இப்படி பிறண்டா அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், அப்படியேப்பட்ட தாயினுடைய கருவறையில் அந்த கோயிலுக்குள்ளே வந்து நம்ம அவங்களுக்காக நம்ம அவங்க நமக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட அந்த தாய் தனுக்காக கொடுப்பாங்க.
ம்.
அப்படியேப்பட்ட தாய் வளர்த்தி உன்னை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு இன்னைக்கு எவனோ ஒருத்தன் ஒரு 10 நாளில் வந்து இப்படி சுற்றிட்டு பைக்கை இது பண்ணிட்டு அவனுக்கு போறியே, அவன் தான் முக்கியன்றியே. உன்னை காலம் பூரா உன்னை சின்ன வயசுலேருந்து 18 17 வயசு 18 வயசு என்ன அந்த பொண்ணுக்கு ஒன்றும் மேஜர் இல்லை, இல்லை ஓடிட்டு இருக்கும்.
ம். ம். புரியுது.
இவ்வளோ வயசுல வளர்த்தி இன்னைக்கு வந்து ஒருத்தன் கேட்குறான்ட்டு தாயை மதிக்க மாட்டேங்களே, தாய் தந்தையை மதிக்க மாட்டேங்களே, திட்டுறீங்களே, இது என்ன தர்மம்? இது உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் எப்படி இருக்கும்? கடவுள் ஏற்றுக்குவாரா இல்லை நம்ம உலகம் ஏற்றுக்குமா? இப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு வந்தவன் வேணுன்றங்களே, உன்னை கருவறையிலேருந்து உன்னை வளர்த்தி உன்னை அழகு பார்த்து உன்னை படிக்க வச்சு இந்த ரூபத்துக்கு உன்னை கொண்டு வந்தாங்களே, அப்படிக்கு நீ தாய் தந்தைக்கு செய்யறது இதுதானா உங்களுக்கு? அப்போ தாய் தந்தைக்கு நீங்கள் வந்து நல்லது செய்யறது இதுதானா என்ன? அப்போ போயிட்டு அந்த பொண்ணு காலில் விழுந்து ஓன்னு பப்பாரிச்சு. என் வார்த்தை கேட்டுட்டு, அம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் இந்த தப்பு பண்ண மாட்டேன்.
கேட்டுச்சு அந்த பொண்ணு.
அந்த அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ம்.
ஐயா நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைகள்லேயே என் பொண்ணு திருந்திச்சுங்க. ரொம்ப நான் உலகத்தில் நான் எங்கேயோ பார்த்துருப்பேன், கடவுளுக்கும் அதுக்கு மேலே தாங்க உங்கள் வார்த்தைன்னா. நான் ஒன்றும் இல்லை, தாய் தந்தையுடைய அந்த கருத்துக்களை சொன்னேன், ஆன்மீகத்தை கூட சொல்லலை.
புரியுது. ஆமா. ஆமா. நீங்க அந்த பையன வந்து விரட்டி அடிக்கல.
ஆமாம் ஆமாம், புரிய வச்சேன்.
பொண்ணுக்கு புரிய வச்சு அவங்கள விலக வச்சுட்டீங்க அவ்வளோதான்.
அப்போது உடனே அந்த பொண்ணு திருந்து அந்த அம்மா என்ன பண்ணாங்க, சந்தோஷப்படுறேன்.
ம்.
இதுதான் உலகம். இப்படி இருக்கும்போது இப்போ அந்த பொண்ணு என்ன ஆயிடுச்சு, தூய்மை அடைஞ்சிச்சு, karma போயிடுச்சு, அவ்வளோதான்.
ஆமா, ஆமா.
இப்போ நார்மல் வந்துருச்சு. அந்த இப்போ ஆன்மீகம் பற்று வந்துருச்சு.
ஆமா.
இப்போ 5 நாளைக்கு ஒரு முறை பூஜைக்கு வந்து நிற்கிறாங்க. 5 நாளைக்கு பூஜை வரும்போது என்ன ஆச்சு, நிம்மதியாகி போச்சு இல்லை.
புரியுது. புரியுது.
அதுதான் ஒரு விஷயம். நான் என்னன்றேன், அப்படியே அந்த பொண்ணு வேணும்னா நல்ல பையனாக இருந்தால், இப்போ யாராக இருந்தாலும் நல்லா பாருங்க, ஒரு கூட வேலை செய்கிறாங்க, நல்ல பையன் தான் கட்டுறாங்களா இல்லையா, அந்த மாதிரி நீ நல்லவனா இரு, அவங்கள தேடி கொடுப்பாங்கல்ல.
ம். ஆமா. ம்.
அதனால நீங்கள் என்ன பண்ணணும், பெற்ற பிள்ளைகள் போய் கேளுங்க, அம்மாவன் நல்லவமா எனக்கு கட்டி கொடுன்னு காத்துனுரு, ஓடாத அப்படின்னு தான் நிச்சயமாக கட்டுவாங்களே.
ம்.
அந்த மாதிரி ஒரு இளம் வயசுலேயே ஆன்மீகம் வந்தால் நிச்சயமாக எந்த குழந்தையும் தப்பு பண்ணாது, பீடி பிடிக்காது, தண்ணி அடிக்காது, இந்த மாதிரி கெட்ட வழியில் போகாது.
கண்டிப்பா. மனசு அலப்பாயாது.
அதனால்தான் பிறக்கும் குழந்தைக்கே என்னை பொறுத்த ஆன்மீகங்க. நான் தான் சொல்றேன், கருவறையில் இருக்கும்போதே நான் மந்திரத்தை சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
அந்த கருவறையில் இருக்கும்போதே பாடத்தை சொல்லி சொல்லி ஆன்மீகத்தை ஊற்றி அந்த குழந்தை பிறந்த பின்னாடி அழகாக உணர்ந்து உணர்ந்து பேசும், நல்ல நல்ல வார்த்தைகள் பேசும்.
படிக்கும்போது. ம்.
அப்போ எவ்வளோ ஒரு சந்தோஷம், ஆன்மீகத்தில் எவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால் சின்ன வயசில் குழந்தையிலேருந்தே ஆன்மீகம் வர்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஓகே. அந்த நேர்காணல்ல நிறைய விஷயம் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றியா.
Meriba paneer soda. I trust Meriba.